Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம Suvaiyana Samayal சேனலில் உருக்கு எண்ணெய் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களோட மேலே தடவுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த உருக்கு எண்ணெய் செய்கிறதுக்காக நல்லா முத்தலான தேங்காவை பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக கிடைக்கும். தேங்காவை இந்த மாதிரி துருவி எடுத்திருக்கேன். இப்போ இந்த தேங்காயிலேருந்து நம்ம தேங்காய் பால் எடுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த தேங்காவை நல்லா அரைச்சி எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் துருவி எடுத்திருந்த எல்லா தேங்காவையுமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுலேருந்து நம்ம தேங்காய் பால் நல்லா புழிஞ்சு எடுக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்துருக்கிற இந்த தேங்காவை கைகளால் நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா பிழிஞ்சு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. முதல்ல இந்த மாதிரி தேங்காவை மட்டும் தனியாக பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த தேங்காய் பாலை ஒரு துணி வச்சு நல்லா வடிகட்டி எடுக்கலாம். அதுலேருந்து நமக்கு தேங்காய் வரும். அதையும் இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு பாலை தனியாக எடுக்கலாம். இதில் தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க, தண்ணி கொஞ்சமாக சேர்த்தே தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ இந்த கெட்டியான தேங்காய் பாலை ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்க்கலாம். இப்போ இந்த தேங்காய் பாலை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். நான் இன்னைக்கு விறகடுப்பில் வச்சு தான் செய்கிறேன். இப்போ மிதமான தீயில வச்சு இந்த தேங்காய் பாலை நல்லா சூடாக விடலாம். இந்த தேங்காய் பால்லேருந்து தேங்காய் எண்ணெய் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து தான் இதை பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த பால் கீழே சிந்திராமல் பார்த்துக்கோங்க. மிதமான தீயில வச்சு கொதிக்க விடலாம். இது நல்லாவே கொதிக்கட்டும். இடையில நீங்கள் லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற தேங்காய் எண்ணெய் வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, தேங்காய் பால்லேருந்து எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. மிதமான தீயில வச்சு இதை கொதிக்க விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பாருங்க, பால் நல்லாவே எண்ணெயாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. அடி பிடிக்காம இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இந்த ஸ்டேஜில் நல்லா அடி பிடிக்காம நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்தாச்சு. தேங்காய் பால்லேருந்து வரக்கூடிய இந்த கக்கம்னு சொல்லக்கூடியதும் நல்லா முருக விடாமல் பார்த்துக்கோங்க. நல்லா முருக விட்டீங்க அப்படின்னா எண்ணெயோட கலர் சேஞ்ச் ஆகிரும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்த உடனே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டு பாருங்க. கருவேப்பிலை போட்டு ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா நம்ம இந்த எண்ணெயை இறக்கிடலாம். அடுப்புலேருந்து எடுத்ததுக்கு அப்புறமா இதை உடனே வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போதான் எண்ணெயோட கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட உருக்கு எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்களுக்கு உருக்கெண்ணெய் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையா சமைங்க, சுவையா சாப்பிடுங்க. நன்றி.